அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் என்று பார்த்தால் 523 நாட்களை எட்டுகிறது. இந்த பேச்சுவார்த்தைகள் மட்டும்தான் இப்பொழுது மிகப்பெரிய செய்தியாக இருக்கிறது. அதிலும் மிகப்பெரிய செய்தி என்னவென்று சொன்னால், அமெரிக்காவை சேர்ந்து பேச வந்தவர்களும் ஸ்டீவ் விட்காஃப் உட்பட எல்லோரும், ஆடம் போஸ்லர் எல்லோரும் தோஹாவில் இருக்கிறாங்க. இஸ்ரேலை சேர்ந்தவர்களும் தோஹாவில் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் டச் இல்லை. இஸ்ரேலை சார்ந்தவர்கள் அமெரிக்காக்காரர்களோடு பேசுவதில்லை, அமெரிக்காக்காரர்கள் இஸ்ரேலோடு பேசுவதில்லை. ரெண்டு பேரும் தனித்தனியாக உட்காந்துக்கிட்டு நெகோசியேஷன் சொல்லிகிட்டு இருக்காங்க. கத்தர் பார்த்தது, இது என்னடா இது, இவனெல்லாம் ஒரு எக்ரிமெண்ட்டை போடுறான், அப்புறம் அதை மீறுறான், அதுக்கு பிறகு இங்கே வந்து இழுத்தடிக்கிறதுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கானு ஒரு அறிவிப்பு. உருப்படியாக பேசுகிறதா இருந்தால் இருங்க, இல்லை எல்லாரும் வெளியில் போங்கன்றார், கத்தரை விட்டு போங்கன்றார். இது ஒரு மரண அடி. ஆனால் உடனே நெத்தன்யாகு எங்கள் டெலிகேஷன் அங்கே இருக்கோம், நாங்கள் பேச்சுவார்த்தையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கான். இஸ்ரேலை சேர்ந்த ஒரு அபிஷியலும், பெயர் சொல்ல விரும்பாத ஒரு அபிஷியலும், பேச்சுவார்த்தை மிக வேகமாக நெருங்கி கொண்டு வருகிறது, நோ டிஸ்அக்ரிமெண்ட், எங்களுக்குள்ளால எந்த டிஸ்அக்ரிமெண்ட்டும் இல்லை, எந்த கருத்து வேற்றுமையும் இல்லை, ஒற்றுமையாகவே பேசி கொண்டிருக்கிறோம். இதில் அவங்க சொல்லாதது என்னன்னா, எங்களை இருக்க விடுங்க, தோஹாவில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு தான் நாங்கள் அங்கே காசாவில் பிளாக்கேடு, அந்த உணவுப் பொருட்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து உள்ளே விடாமல் தடுக்க வேண்டும் என்பது போல சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்கா நேற்று ரெண்டு தன்னிலை விளக்கத்தை, ஒரு தன்னிலை விளக்கத்தை விட்டுவிட்டது. நாங்கள் ஏன் இஸ்ரேலை விட்டு விட்டு ஹமாஸோடு பேசுகிறோம்? ரெண்டு காரணம். அதாவது ஹமாஸு ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு அதனுடைய உண்மையான தேவைகளை தெரிந்து கொள்வது நல்லது. இப்போ அமெரிக்காவினுடைய பப்ளிக்கில் இருந்து ஹமாஸுக்கு ஆதரவு வந்து விட்டது, தீவிரவாதிகள்ங்கிறது அறவே போயிட்டது. இப்போ அமெரிக்காவின் அரசு தளங்களில் ஹமாஸினுடைய கோரிக்கையில் நியாயம் இருப்பதை உணர்கிறார்கள். இது ஹமாஸுக்கு கிடைத்த மிகப்பெரியது ஒரு வெற்றி. அப்புறம் அந்த தன்னிலை அறிக்கையில் அமெரிக்கா என்ன சொல்லியிருக்குன்னா, அது இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, பின்னாடி வரலாறுங்கிறனால படித்து காட்டுறேன். America want to save itself from Israel. America want to save itself from Israel. இஸ்ரேலில் இருந்து அமெரிக்கா தன்னை காப்பாற்றி கொள்ள விரும்புகிறது. ஒரு பெரிய விஷயம் இதில் அடங்கி இருக்கிறது. இப்பொழுது இந்த ஜெனோசைடு, காசாக்கு உள்ளால போனவன் கூட்டுப்படுகொலைகள், காசாக்கு உள்ளால போன இஸ்ரேலிய இராணுவத்தினர் இவெல்லாம் துரத்தி துரத்தி அரெஸ்ட் பண்ணுறதை நம்ம ஹிந்து ரஜப் குரூப் செய்துட்டு இருக்கீங்கிறத உங்களுக்கு சொன்னோம். இப்போ சவுத் ஆப்பிரிக்கா, ஸ்பெயின் இவங்கெல்லாம் மூவ் பண்ணுற பெட்டிஷன் வந்து அமெரிக்காவுக்கு இதில் காம்ப்ளிசிட்டி இருக்குது, இதில் கை இருக்கு இந்த கூட்டுப்படுகொலைகளில், அதே போல பிரிட்டனுக்கும் கூட்டுப்படுகொலைகளில் கை இருக்கிறது என்று சொல்லுகிறது என்று பெட்டிஷனை மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த யூஎன் ராப்போர்ட்டியர் ஃபார் பாலஸ்தீனியன், பாலஸ்தீனுக்கான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுவர் அல்பேனிஸ், அவங்க வந்து ரொம்ப தெளிவாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து it has a right to டிஃபென்ஸ்ன்னு நீங்கள் இங்கே சொல்ல முடியாது. காரணம், காசா வந்து இன்னொரு நாடல்ல, அது இஸ்ரேலுக்கு உள்ளால உள்ள ஒரு பகுதி. எலக்ட்ரிசிட்டிக்கும் தண்ணிக்கும் உணவுப் பொருட்களுக்கும் எரிபொருட்களுக்கும் காசு இஸ்ரேலை சார்ந்து நிற்கக்கூடிய ஒரு நாடு. அதனால் அவங்க செய்கிறது கம்ப்ளீட்டாக ஜெனோசைடுன்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்கா சிக்கிக்கும் போல இருக்கு. ஆகவே அப்போ இந்த விளக்கத்தை நாம் எடுத்துக்கொண்டால் America want to save itself from Israel ஒன்னாச்சா. ரெண்டாவது, ஏற்கனவே விட்ட அறிக்கை we are not the agents of Israel, இஸ்ரேலினுடைய முகவர்கள் அல்ல நாங்கள். அடுத்தது அந்த அறிக்கையில் என்ன வருதுன்னா, மிக முக்கியமாக நான் கவனிக்க வேண்டியது, இஸ்ரேல் இல்லாமல் ஹமாஸோடு போர் நிறுத்தத்துக்கும் கைதிகளின் விடுதலைக்கு எத்தனை பேர், 19,000 பேர் இஸ்ரேலுடைய சிறைகளில் இருக்கிறார்கள். அவர்களுடைய விடுதலைக்காகவும் இஸ்ரேல் அமெரிக்கா பேசி கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு ரெண்டுங்கட்டா நிலை ஆகிவிட்டது. இப்போ இவங்க எவ்வளவு குதிச்சாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த யுத்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் அமெரிக்கா உறுதியாக இருக்கிறது. பெர்மனண்ட் சீஸ்ஃபயர். நேற்று பேட்டி கொடுக்கும்போது ட்ரம்ப்பு ஒரு இதுக்கு சொல்லியிருக்காரு, நாங்கள் ஒன்றும் காசாவில் இருக்கிறவங்களையெல்லாம் வெளியில் போங்கன்னு சொல்லலைன்னு ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. அது ரொம்ப ஹைலைட் ஆகிட்டு இருக்கு. அப்போ ட்ரம்ப்பு ஒரு அந்தர்பல்ட்டி அடிக்க வேண்டிய நிலையில் தான் இருக்கிறார். ஆக தோஹால இருந்து இப்போ எல்லாரும் வெளியே போங்கன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் குளிர் வந்துட்டுது. அவங்க அவங்க தண்ணியில் அறிக்கை விட ஆரம்பித்து விட்டார்கள். இது வந்து ஹமாஸுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். அடுத்தது ஹூத்திஸு க்ளீனாக ஒரு அறிக்கையை விட்டாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் இப்போ we have declared war against Israel. நாங்கள் வந்து Red Sea blockade, Arabian Sea, Gulf of Aden போன்றவற்றில் மட்டும் பிளாக்கேடை சொல்லலை, we have declared a war on இஸ்ரேல்னு சொல்லிட்டாங்க. இன்னும் உணவுப் பொருட்கள் போகவில்லை என்று சொன்னால் யுத்தத்தை தொடங்குவோம். இப்போ ரெட் சி பிளாக்கேடு ஆரம்பிச்சிட்டாங்க, அடுத்தது தாக்குதலை தொடங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. இது இஸ்ரேலில் ஒரு பெரிய இதை உருவாக்கி இருக்கிறது. அங்குள்ள முன்னாள் இராணுவ அமைச்சர் ஒருவர், நாம் 1 லட்சத்துக்கு மேல் போர் வீரர்களை இழந்திருக்கிறோம், அத்தனையும் மறைத்து விட்டு பொய்யை சொல்லி நம்ம ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மக்களை பார்த்து சொல்லாரு, இஸ்ரேல மக்களை நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நெதன்யாகு நம் இஸ்ரேலை அழித்து கொண்டு இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். நெதன்யாகு இதுக்கு முன்னாடி முடியாதுன்னு சொன்ன, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முடியாதுன்னு சொன்ன எல்லா நிபந்தனைகளையும் ஒத்துக்கிட்டு தான் இப்போ கையெழுத்து போட்டான். அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து இதில் இந்த கையெழுத்தை போட்டிருந்தா ஹூத்திஸோடைய தாக்குதலிலிருந்து பெரிய அளவில் நாம் தப்பித்திருக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது போய்கொண்டிருக்கிறது.
இந்த அறிக்கையில் நம்ம தன்னிலை விளக்கத்தில் முக்கியமான இன்னொரு point, Washington does not trust Netanyahu. ரொம்ப முக்கியம். இஸ்ரேலை நம்பலைன்னு சொல்லலை, வாஷிங்டன் வந்து நத்தியான்ஹூவே நம்பவில்லை. ஏன்னா அவன் தன்னுடைய சுயநலத்துக்காக இந்த யுத்தத்தை இழுக்கிறான் என்பதை தெரிந்து விட்டார்கள். இப்போ நத்தியான்ஹூவை நம்பக்கூடியவன் எவனும் இல்லை. அப்போவே நம்பியிருக்க கூடாது, ஆனால் நம்புவது போல் நடித்து நிறைய ஆயுதங்களை கொடுத்தார்கள். ஹமாஸை வெற்றி பெற்று விடலாம் என்று. இப்பொழுது தோல்விதான் எந்த வகையில் போனாலும் ஹமாஸோடு மோதினால் என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் நாங்கள் நத்தியான்ஹூவை விரும்பலைன்னு சொல்லிட்டாங்க, நம்பலைன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் இந்த 49,000 பேர் ஷஹீதாயிருக்காங்க பாருங்கள். அவங்க இந்த உலகத்துக்கு, அதாவது பாலஸ்தீன மக்களுக்கு பெற்றுத்தந்த மகத்தான வெற்றிகள். அடுத்தது வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் தொடர்ந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ என்ன செய்கிறான்னா, மிக குறைவாக கொலை செய்கிறான், அதிகமாக கைது செய்கிறான். நேற்று ஒரு 100 பேரை கைது செய்துட்டு இதை விசாரணைன்ட்டு விட்டுட்டான். 30 பேரை பெர்மனண்ட்டாக டீடைன் பண்ணியிருக்கான். ஆனால் ஹெப்ரானில் அல் குஸ் வச்சு வாங்கிட்டான் அடி. நிறைய இராணுவ வீரர்களை இழந்துக்கிட்டு போகிறான். இப்போ எப்படி தெரியுமா, இஸ்ரேலில் என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு இராணுவ வீரன் வீழ்ந்தால் கூட அங்கே ஒரு பெரிய பிரச்சனை வருகிறது. அடுத்தது அமெரிக்காவில் ட்ரம்புக்கு இன்னொரு அடி என்னன்னா, முகமது ஹாலிதை நேற்று அந்த ஹாலிதுங்கிறவன் தான் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் மாணவர்களை ஒருங்கிணைத்து ப்ரொட்டஸ்ட் பண்ணனா, அவன் ஆன்டி செமிட்டிசம், அதாவது சியோனிசத்துக்கு எதிராக வேலை செய்து விட்டான் என்று சொல்லி கைது செய்து ரிப்போர்ட் பண்ண போகும்போது கோர்ட்டு தடுத்தது. இப்போ விசாரணை கலைத்து வரும்போது கோர்ட்டை சுற்றி பயங்கரமான மக்கள், விசாரணை இல்லாமலே கலீலை நீ விட வேண்டும் என்று ட்ரம்ப்பு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் சொல்லிட்டு இருக்கான். நாங்கள் யாரையும் அமெரிக்காவிலேருந்து காசாலேருந்து யாரையும் போக சொல்லலை, அமெரிக்காவிலேருந்து யாரையும் டிபோர்ட் பண்ண போகிறது இல்லைங்கிற மாதிரி அறிக்கை விட்டுருங்க. ஆனால் கோர்ட்டு என்ன சொல்லுதுங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். அடுத்தது ஈரானில் காமினி வந்து நாங்கள் பாலஸ்தீன போராளிகளையும் லெபனானில் இருக்கக்கூடிய போராளிகளையும் என்ன விலைதந்தும் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருப்போம், அமெரிக்காவோடு எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை, நாங்கள் அணுசக்தியில் முன்னேறுவோம், எவனும் எங்களை தடுக்க முடியாதுன்னு அறிக்கை விட்டுருக்கிறாரு. இப்படி ஒரு தங்களை பலப்படுத்தி கொண்டு அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் ஃபூன்னு சொல்லக்கூடிய அளவில் மத்திய கிழக்கில் சக்திகள் வளர்ந்து கொண்டு இருக்கின்றன. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.